நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபிரேயர் 11:1-6 முடிய. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கியிருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர். உலகம் முழுமையும் கடவுளின் சொல்லால் உருவாக்கப்பட்டது என்றும், காணப்படாதவனினின்று காணப்படுகிறவை உண்டாயின என்றும் நம்பிக்கையாலேயே புரிந்து கொள்கிறோம். நம்பிக்கையினால்தான் ஆபேல் காயினுடைய பலியை விட மேலான பலியை கடவுளுக்கு செலுத்தினார். அதனால் அவர் நேர்மையானவர் என கடவுளிடமிருந்து நற்சான்று பெற்றார். அவருடைய காணிக்கைகளை குறித்து கடவுளே சான்று பகர்ந்தார். இறந்து போன போதிலும் இந்த ஆபேல் நம்பிக்கையின் மூலம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்பிக்கையினாலேயே ஏனோக்கு சாவுக்கு உட்படாதபடி கடவுளால் எடுத்துக் கொள்ளப்பட்டார். கடவுள் அவரை எடுத்துக்கொண்டதால் அவர் காணாமற் போய்விட்டார். அவர் மேலே எடுத்துக்கொள்ளப்படும் முன்பே கடவுளுக்கு உகந்தவர் என்று நற்சான்று பெற்றவரானார். நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும், அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். சிந்தனை: தம்மை தனிமைப்படுத்தும் எவரையும் நம்பிக்கையின்மை வென்றுவிடும். நமக்கு முன் ஓரிருவர் அல்ல, பலர் நம்பிக்கையின் சாட்சிகளாக வாழ்ந்து சென்றிருக்கின்றனர். நம்பிக்கை நம்முள் அடங்கி கிடப்பதில்லை. அது நம்மை செயல்பட தூண்டுகிறது, நம்மை முடிவெடுக்க அழைக்கிறது. இந்த அதிகாரம் நம்பிக்கையின் அடையாளமாக பல விவிலிய மாதிரிகளை நம் கண்களில் நிறுத்துகிறது. ஆபிரகாம், மோசே போன்ற வீரர்கள் தாம் காணாதவற்றையும் நம்பி ஏற்றனர். கடவுள் தம் மூலம் ஏதாவது செய்ய விரும்புகிறார் என்று உணர்ந்தனர். இவ்வீரர்களின் வரிசையில் பலர் எதிர்காலத்தின் உயிர்த்தெழுதலை எதிர்நோக்கி தம் உயிரையும் உறைவிடத்தையும் உடைமையையும் இழந்தனர். கடவுள் வாக்களித்ததை காணாமலே இவ்வீரர்கள் இறந்தனர். இது தோல்வி என தோன்றினாலும் வரலாற்றை ஆக்கியவர்கள் இவர்களே. கிறிஸ்தவர்களாகிய நாம் அடிப்படையில் நம்பிக்கையின் மக்கள். உலகின் நம்பிக்கையை வளர்ப்பதே நமது அழைத்தல். எனவே நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைத்து அனைவரிடம் இறை வார்த்தையை பகிர்ந்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.